ஏன் திருமாவளவன் பேரணி நடத்தினான்னு சில பொறாமை பிடித்த போக்கிரிகள் சொல்லுவாங்க, அவன் முஸ்லிம்களுக்கு ஆதரவா செய்கிறாங்க. இந்த சட்டம் முஸ்லிம்களை குறிவைத்ததாக மட்டும் நீங்கள் கருதிவிடக்கூடாது. அவனுக்கு இருக்கிறது என்னன்னா, களி முத்தி போச்சு, அவன் கவலைப்படுறான். இது கலியுகம், களி முத்தி போச்சு. என்ன கவலைன்னா, இப்ப இந்த மாதிரி அடிச்சு கொண்டு இருந்தா ஐயோ பாவம் அடிச்சுட்டாங்க அப்படின்ட்டு யாராவது ரெண்டு பேர் போய் அடக்கம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நிலை? உடனடியாக காவல்துறை போய் தலையிட்டு ரெண்டு பேரையாவது கைது செய்தாதான் சட்டப்படி நாம நடக்கிறோங்கிற ஒரு மரியாதை இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு போய் கைது செய்யக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது. ஏன்? நிறைய பேர் மேல கேஸ் போட்டா கேஸ் நிக்காது சார். ஆனா தலித்துகளை மட்டும் கும்பல் கும்பலா கொத்து கொத்தா அள்ளி கொண்டு போய் போடுவாங்க. எஃப்ஐஆர் அது சார்ஜ் ஷீட்ல தான் வந்து கேஸ் நிக்குமா நிக்காதான். எஃப்ஐஆர் வந்து பொருட்படுத்த மாட்டாங்க. சார்ஜ் ஷீட்ல ஓவர் ட்ராக்ட், யார் நேரடியா குற்றத்தில் ஈடுபட்டான், இதெல்லாம் நமக்கு தெரியாது. அது ஒரு காலத்துல எங்க அப்பாவுக்கு தெரியாது, தாத்தாவுக்கு தெரியாது, திருமாவளவனுக்கு தெரியாம இருக்குமா? யாரை ஏமாற்ற முயற்சி? இன்னைக்கு 4வது 5வது படிச்ச திருமாவளவனுடைய தம்பிகள் விடுதலை சிறுத்தைகள் சட்டம் பேசுவான், ஐபிசி பேசுவான், வன்கொடுமை தடுப்பு சட்டத்தினுடைய பிரிவுகளை பேசுவான். காலம் மாறி போச்சு. காவல்துறையின் மனநிலையும் மாற வேண்டும். பண்ருட்டிக்கு பக்கத்துல ஒரு பையனை அது மாதிரி கட்டி வச்சு அடிச்சிருக்கிறாங்க. போலீஸை கேட்டாங்கன்னா புது கதையை சொல்லுவாங்க. அப்படி இல்லை சார், இந்த வழக்கை கூட தற்கொலை என்று மாற்றுவதற்கு முயற்சித்திருக்கிறார்கள். தலித்தா இருந்தா போலீஸ் செய்யற முதல் வேலை 174 CRPC. 174 CRPC என்னன்னா ஃபவுண்ட் டெட், நாங்க செத்து ஆளை பணமா எடுத்தோம், அவ்வளவுதான் எங்களுக்கு இப்ப தெரியும். இது தலித்துகள் பாதிக்கப்பட்டா மட்டும் போலீஸ் கண்ணை மூடிட்டு செய்யற வேலை இது 174 CRPC.